Eye Witness ஆன்மீக டிவி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து Eye Witness ஆன்மீகம் டிவியில Hindu மதம் தொடர்பாக பல்வேறு பதிவுகளை உங்களுக்கு அளிக்க இருக்கின்றோம். ஆகவே தவறாமல் மறக்காமல் Eye Witness ஆன்மீகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி. இப்போ Eye Witness ஆன்மீகம் டிவியில நம்ம பார்க்க இருப்பது விநாயக சதுர்த்தியை பற்றி. Vinayagar Chathurthi என்பது இந்துக்களின் மிகவும் முக்கியமான பண்டிகை, மிகவும் முக்கியமான விழா. இவ்விழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி அன்று கொண்டாடப்படுகின்றது. அதாவது விநாயக பெருமான் பிறந்த நாளை விநாயக சதுர்த்தியாக தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடுவது விநாயக சதுர்த்தியின் சிறப்பு. விநாயக சதுர்த்தியை கடந்த சில வருடங்களாகத்தான் நாம் விமர்சையாக கொண்டாடுகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்கும். Vinayagar Chathurthi மராட்டிய மன்னன் சிவாஜி அவர்கள் ஆட்சி காலத்திலேயே அவர்களது குடும்ப விழாவாக கொண்டாடப்பட்டது. மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவர்களின் குடும்ப விழாவாகவே நடத்தப்பட்டது என்பது விநாயகர் சதுர்த்தியின் சிறப்பு. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். சுதந்திர போராட்ட காலத்தில் Hindu மதத்தின் மீது கொண்ட ஈர்ப்பால் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களில் ஒருவரான Bala Gangadhar Thilak Vinayagar Chathurthi விழாவினை ஊர்வலமாக கொண்டாடுவதை ஊக்குவித்தார். அதற்கு பிறகுதான் Vinayagar Chathurthi அன்று விநாயகரை ஊர்வலமாக அழைத்துச் செல்வது என்பது இன்று வரை பழக்கத்தில் இருந்து கொண்டு வருகின்றது. அதற்கு வித்திட்டவர் என்றால் Bala Gangadhar Thilak அவர்களை நாம் நினைவு கூற வேண்டும். Eye Witness ஆன்மீகம் டிவியில தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதற்கு உங்களுடைய ஒரு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. அதனால Eye Witness ஆன்மீகம் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய தெரிந்த உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நன்றி. யானை முகம், பானை வயிறு, கொழு கொழு உடம்பு, கொழுக்கட்டை மோதகம் சாப்பிடும் Pillaiyar சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வணங்குவதை பார்க்க முடிகிறது. மூஷிக வாகன மோதக ஹஸ்த என்று விநாயக பெருமானை போற்றி பாடுவார்கள். கடவுள்களும் தேவர்களும் தங்களுக்கு என்று ஒரு வாகனத்தை வைத்திருப்பார்கள். முருகப்பெருமான் மயிலையும், சிவபெருமான் காளையையும், பெருமாள் கருடனையும், சக்தி சிங்கத்தையும் வாகனமாக வைத்திருக்க, விநாயக பெருமான் மிகவும் சிறிய மூஞ்சூரை வாகனமாக தேர்ந்தெடுத்தது ஏன்? இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இதை பற்றிய சுவாரஸ்யமான புராண கதையை இப்பொழுது நாம் பார்க்கலாம். Gajamugasuran என்ற அரக்கனை விநாயக பெருமான் சம்ஹாரம் செய்ததால் Vinayagar Chathurthi கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுகிறது. யானை முகமும் தலையில் இரு கொம்புகளும் உடைய Gajamugasuran என்ற அசுரன் அசுரகுல குருவாகிய Sukraachaariyaar இன் போதனைப்படி சிவபெருமானின் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே பல ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது, வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியால் எனக்கு மரணம் நேரிட்டாலும் எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது என்று வரம் கேட்டான் Gajamugasuran. சிவபெருமான் உடனே அவன் கேட்ட வரங்களை அளித்துவிட்டு மறைந்தார். வரம் பெற்ற அசுரன் சும்மா இருப்பானா? மதங்கமாபுரம் என்னும் நகரத்தை உண்டாக்கி அரசனாக ஆட்சி செய்தான். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தினான். தேவர்கள் அனைவரும் தன் முன்னால் நின்று தினமும் 3 வேளை 1008 முறை தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவர்கள் வரிசையாக நின்று தோப்புக்கரணம் போட்டே அயர்ந்து விழுந்தார்கள். அதை பார்த்து அசுரன் அகங்காரத்துடன் சிரித்தான். அரக்கனின் கொடுமைகளை பொறுக்க முடியாத தேவர்கள் Pillaiyar ஐ வணங்கி தம்மை காக்குமாறு வேண்டினார்கள். விநாயகரும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கஜமுகாசுரனுடன் போருக்கு புறப்பட்டார். விநாயக பெருமானுக்கும் அசுரனுக்கும் இடையில் கடும் போர் மூண்டது. Vinayagar தனது அம்புகளால் கஜமுகாசுரனின் படைகளையும் தேர் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் அழித்தார். ஆனால் அவரது ஆயுதங்களினால் அந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை. அசுரனை சம்ஹாரம் செய்த Vinayagar கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியவில்லையே என்று Vinayagar யோசித்த போது சிவபெருமான் தனது மகனுக்காக குரல் கொடுத்தார். மகனே, கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று சொல்லவே சற்றும் யோசிக்காமல் தனது வலது தந்தத்தை உடைத்து கஜமுகாசுரனை வதம் செய்தார். நிலை குலைந்து விழுந்த அரக்கன் மூஞ்சூறு போல மாறினான். அந்த மூஞ்சூருவை தனது ஞானக்கண்ணால் பார்த்தார் Pillaiyar. ஞானம் பெற்ற மூஞ்சூறு விநாயகரின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். அதனை தனது வாகனமாக்கி கொண்டார் Vinayagar. ஞானம் பெற்ற மூஞ்சூராகிய Gajamugasuran விநாயகரின் பாதங்களில் விழுந்து வணங்கினான். கஜமுகாசுரனை, அதாவது அந்த மூஞ்சூருவை தனது வாகனமாக்கி கொண்டார் Vinayagar.
மூஞ்சூறு போன்ற எலிகள் மிக சிறியதாக இருப்பதாலும் அவற்றால் எந்த சிறு துளையிலும் இருள் சூழ்ந்த இடங்களிலும் நுழைய முடியும் என்பதாலும் Vinayagar இருளை நீக்கவும் மூலை முடுக்கில் உள்ள தீய சக்திகளை அழிக்கவும் எளிதாக இருக்கும் என்பதற்காகவும் மூஞ்சூருவை வாகனமாக பயன்படுத்துவதாகவும் கூறுகின்றனர். Vinayagar ஞானம், Selvam மற்றும் அறிவின் கடவுளாக கருதப்படுகிறார். Vinayagar Chathurthi விழாவானது தடைகளை நீக்குவதோடு செழிப்பு, ஞானம், Selvam மற்றும் அறிவின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என்று நம்பப்படுகிறது. Vinayagar Chathurthi யின் வரலாறு தடைகளை நீக்கும் விநாயக பெருமானின் பிறப்பை நினைவு கூறும் ஒரு பண்டிகையாகும். இது ஆவணி மாதத்தின் சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது.